Magaram.
மகர ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்? மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாவது பாவத்தில் வருகிறார். உங்கள் வீட்டில் உங்களுடைய வாரிசுகளுக்கு நன்மை நடக்கும். வாரிசுகள்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்லலாம். குழந்தை இல்லாமல் இருக்கின்ற மகர ராசி பெண்களுக்கு சந்தோஷமான காலம் என்று சொல்லலாம். கர்ப்பம் உண்டாகும், சில பேருக்கு வாரிசு உருவாகும், சில பேருக்கு ரொம்ப சீக்கிரம் திருமணம் நடக்கும். அது ஆண் பெண் யார் இருந்தாலும். வியாபாரிகளுக்கு ஐந்தாம் பாவத்தில் குரு வந்தால் உங்கள் பூர்வ புண்ணியம் உதவியாகி உங்கள் வியாபாரத்தில் உங்கள் பூர்வ புண்ணியத்தினால் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். வீட்டில் பல புது பொருள்கள் வந்து சேரும். உங்களுடைய அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கின்ற நோய் நொடியில் இருந்த சிறிய சிறிய வாரிசுகள், குழந்தைகளுக்கு இருக்கின்ற நோய் நொடிகள் எல்லாம் குறைஞ்சி சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு இருக்குது. நீங்கள் கலைஞராக இருந்தால் உங்களுக்கு நல்ல பதவி இருக்குது. அதனால் உங்களுடைய வேலையிலேயே ஒரு பதவி இருக்கும். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு ஸ்டூடியோவில் ஆர்டிஸ்டாக போகிறீங்க, ஆனால் அதுலேயே ஒரு பதவி வர்ற மாதிரி ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது என்று சொல்லலாம். வேலைக்கு செல்கிற ஆண்களுக்கு நல்ல காலம். பெண்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நல்ல காலம். அது சூப்பராகவே இருக்கும், டாப்பாக இருக்கும். ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருப்பீங்க. பெண்களுக்கு படிக்கிறீங்க, ஆண் பெண் யார் இருந்தாலும் நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஆனால் ரொம்ப அதிகமாக விளையாட்டில் போய் காலில் இருந்து அடிக்கும் பொழுது சனி பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கார், காலில் அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். குரு பயிற்சினால் பிரச்சனை கிடையாது, ஆனாலும் மிச்சம் இருக்கிற கிரகத்தையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் அரசியலில் ஒரு பதவி கிடைக்குது, நம்ம எல்லாமே ஏதாவது பண்ணிடலாம் என்று பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் பெருசாக மாட்டிக்குவீங்க. அதனால் பதவி கிடைச்ச உடனே எதுவும் தில்லுமுள்ளு பண்ணாமல் இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்கள், அரசியல்வாதிகள் புகழ் வரும் பொழுது ரொம்ப சாந்தமாகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பரவாயில்லப்பா ஆண்டவா நீ எனக்கு கொடுத்துருக்க அந்த பதவியை போகிறோம் அப்படின்னு நினச்சி இருக்க வேண்டும். தவிர இல்லைன்னு பெருசாக செஞ்சீங்கன்னா பெருசாக மாட்டுவீர்கள்.
விவசாயிகளுக்கு நல்ல காலம், விவசாயம் நல்லாவே இருக்கும், பேர் புகழ் இருக்கும், வாரிசுகள்னால் உங்களுக்கு நன்மை நடக்கும், வீட்டில் நன்மை நடக்கும். உங்களுக்கு ஏதாவது புது வாகன வசதி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கின்றது. பாருங்க, மகர ராசிக்காரர்கள் சில பேர் வீட்டில் பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, சுப செலவு நடக்கிறது, எல்லா வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
பரிகாரம்.
மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று ரெண்டு பரிகாரம் செய்ய வேண்டும். ஐந்தில் குரு இருக்கும் பொழுது ஏழைகளுக்கு ஸ்வீட் தானம் வியாழக்கிழமை செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு தீபம் ஏற்ற வேண்டும். காக்காக்கும் சாப்பாடில் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்து விட்டு உணவை வைக்க வேண்டும். மாதிரி மகர ராசிக்காரர்கள் செய்தார்களானால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மை செய்யும், பேர் புகழை கொடுக்கும், மன நிம்மதி கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும். நீங்கள் எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.